ஓம் கணபதியே போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்பங்கள் உன் வாழ்க்கையில் பெருகவும் துன்பங்கள் உன் வாழ்வை விட்டு கரையவும் நான் இக்கணம் ஆணையிட்டிருக்கின்றேன். சிம்மாசனம் போட்டு அமர்ந்து கொண்டிருந்த துன்பங்கள் எல்லாம் இனிமேல் உன் வாழ்வை விட்டு விலகி ஓடிவிடும். அதிகபட்சமான துன்பங்களை சந்தித்து இன்பத்தை கடுகளவு பெற்று கொண்டிருக்கும் உனக்கு இனிமேல் அலைக்கடல் என இன்பங்கள் பெருக்கெடுக்கவும் துன்பங்கள் கடுகென ஓடவும் நான் விட்டு விடுவேன். ஒவ்வொரு கடவுளையும் அனுதினமும் வழிபடுகின்றாய். மனதிற்குள் ஏராளமான தேவைகளை வைத்திருக்கின்றாய். ஆசையோடு நிறுத்திக் கொள்கின்றாய். எதையும் பேராசை என எடுத்துக்கொள்வது இல்லை. நல்ல குணங்களோடு இரக்க குணத்தோடு திகழும் உனக்கு ஏன் இவ்வளவு சோதனைகள்? இதோ சோதனைகள் அத்தனையையும் இப்பொழுது நான் சாதனைகளாக உன் வாழ்க்கையில் மாற்ற வந்திருக்கின்றேன். ஒரு விஷயத்தை பற்றி மனதிற்குள் ஆழமாக சிந்தித்து உன்னுடைய நேரத்தை நீ வீணடித்துக் கொள்கின்றாய். ஒரே விஷயத்தை மீண்டும் மீண்டும் யோசித்து மன உளைச்சலுக்கு ஆளாகின்றாய். மன அழுத்தம் அதிகமாக இருப்பதால் வாழ்க்கையின் மீது சோர்வும் வெறுப்பும் ஏற்பட்டு விடுகின்றது. நீ செய்ய வேண்டியது ஒரு சிலவைகள், அதை இப்பொழுது சொல்கின்றேன். சற்று கவனமாக முழுமையாக கேட்டு பலனடைவாயாக. எல்லோராலும் இதை முழுமையாக கேட்கும் பாக்கியத்தை பெற்றுவிட முடியாது. ஒரு சிலரால் மட்டும்தான் முழுமையாக கேட்க முடிகின்றது. ஏனென்றால் பொறுமையும் நம்பிக்கையும் வாழ்க்கையின் மீது ஒரு கவனமும் இருக்க வேண்டும். அதற்கு பிறந்து விட்டோம், சந்தோஷமாக வாழ வேண்டும். எது எப்படி நடந்தால் என்ன, எதிர்காலம் எப்படி இருந்தால் என்ன, இன்றைய தினத்தில் மகிழ்ச்சிதான் முக்கியம் என்று ஒரு சிலருடைய வாழ்க்கை செல்கின்றது. பிறந்தோம் வாழ்ந்தோம் என்று இல்லாமல் ஏதாவது ஒரு பயனை உலகிற்கு கொடுத்தாக வேண்டும் என்று ஒரு சிலருடைய வாழ்க்கை செல்கின்றது. நம் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் உண்மையையும் நேர்மையையும் கடைபிடித்து சத்தியத்தின் பாதையில் வாழ வேண்டும் என்று ஒரு சிலருடைய வாழ்க்கை செல்கின்றது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நாம் பிறந்தது இன்பமாக இருப்பதற்கு நம்முடைய நலனில் நாம் கவனத்தை வைத்துக் கொள்ளலாம். பிறர் எப்படி சென்றால் என்ன என்று ஒரு சிலர் சுயநலத்தோடு வாழ்கின்றார்கள். எது நடந்தாலும் நான் கவலைப்பட போவது இல்லை, நடப்பது நடக்கட்டும், நான் என்னுடைய வேலைகளில் கவனத்தை வைக்கின்றேன் என்று சுயநலத்தோடு ஒரு சிலர் வாழ்கின்றார்கள். இப்படி பலதரப்பட்ட மக்கள்கள் இந்த கலியுகத்தில் ஒவ்வொரு மனநிலையோடு வாழ்வதை நான் இங்கு கண்டு கொண்டிருக்கின்றேன்.
ஆனால் இவை எல்லாமே கலந்த கலவையாக என் முன் இப்பொழுது நிற்கும் குழந்தை நீ. சத்தியத்தை கடைபிடிக்கிறாய், நேர்மையை கடைபிடிக்கிறாய், ஒரு சில நேரங்களில் சுயநலத்தோடு வாழ்கின்றாய், ஒரு சில நேரங்களில் பிறருக்கு உதவ வேண்டும் என்கின்ற எண்ணம் மேலோங்குகிறது. துன்பம் வந்தால் ஒரு சில சமயங்களில் தைரியமாக நிற்கின்றாய், ஒரு சில சமயங்களில் துவண்டு விடுகின்றாய். நேர்மறை எண்ணங்களும் எதிர்மறை எண்ணங்களும் கலந்தபடி இருக்கின்றது. இப்படி எல்லாம் கலந்த கலவையாக இருக்கும் உன்னை இப்பொழுது சந்தித்து நான் பேசி ஒரு தெளிவை கொடுக்க வந்திருக்கின்றேன். நான் கூறிய எல்லாவற்றிலிருந்தும் எது நல்லனவைகளோ அதை தேர்ந்தெடுத்து ஒரு முழு உருவமாக உன்னை மாற்றி உன் வாழ்க்கையில் நான் முன்னேற்றத்தை காண்பித்து உன்னை போல் பிறர் வாழ வேண்டும் என்கின்ற அளவிற்கு ஒரு உதாரணமாக மாற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். எது எப்படி இருந்தாலும் இறைவனின் மீது உனக்கு ஒரு பக்தி எல்லா நிலையிலும் இருப்பதை நான் கண்டிருக்கின்றேன். அசாதாரணமான பக்தி அது. எல்லோரிடத்திலும் அதை சுலபத்தில் கண்டுவிட முடியாத அளவு பக்தி அது. இறைவனை எல்லோரும் வணங்குகிறார்கள். ஆனால் ஒரு சிலர் உண்மையான ஆழ்மனதோடு வணங்குபவர்களுக்கு உள்ளத்தின் ஆசை நிறைவேற்றப்படுகின்றது. தேவையை மட்டும் முன்வைத்து விட்டு இறைவனிடமே இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்டுவிட்டு அதை கொடுத்தால் நான் வந்து சந்திப்பேன், இதை செய்வேன் அதை செய்வேன் என்று வாக்கு கொடுத்து நிறைவேற்றிக் கொள்ளும் முறை சற்று சிந்திக்க வைக்கக்கூடியது. இறைவனிடம் எந்த ஒப்பந்தமும் இடாமல் உள்ளார்ந்த மனதோடு ஆழ்மனதில் இறைவனின் மீதான பக்தி நடக்கும் என்கின்ற நம்பிக்கை, இறைவன் ஒருவன் நம் பின்புறத்திலிருந்து செயல்படுகின்றான் என்ற அந்த நினைவு, இவை எல்லாமே சேர்ந்துதான் முயற்சியை வெற்றியடைய வைக்கும். யாரை எப்படி பயன்படுத்தி நாம் பலனடையலாம் என்ற வியாபார நோக்கத்தோடு செல்கின்ற இந்த உலகத்தில் இறைவனிடமும் அம்முறையை கடைபிடித்தால் அது வேலைக்கு ஆகுமா? நீ யார், இந்த உலகம் எப்படிப்பட்டது என்று படைத்த இறைவனுக்கு தெரியாதா? உள் மனநிலை என்ன என்று படைத்த இறைவனுக்கு தெரியாதா? யார் எப்படி இருந்தாலும் ஒவ்வொரு மனிதர்களுடைய நலனில்தான் இறைவன் அக்கறை கொள்வான். குழந்தைகளுடைய நலனில் எந்த ஒரு பாரபட்சமும் இன்றி பெற்றெடுத்தாலும் பெற்றெடுக்காவிட்டாலும் அந்த தாய்மை என்கின்ற ஒரு குணநலனில் நின்று எல்லா குழந்தைகளையும் ஒரே மாதிரி பாவித்து எல்லோருக்கும் நல்ல நடக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் எப்படி ஒரு தாய்மைக்கு மேலோங்குகிறதோ அதே போல்தான் இறைவனும் யார் எப்படிப்பட்ட மனநிலையில் சூழ்நிலையில் எந்த செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் உலகத்தில் பிறந்த அனைத்து உயிர்களும் நலமாக இருக்க வேண்டும் என்றுதான் இறைவன் ஆசைப்படுவான். பாவ புண்ணியங்களை வைத்து கணக்கிட்டு சூழ்நிலைகள் மாற்றப்படுமே தவிர இறைவன் எப்பொழுதும் எந்த ஒரு மனிதர்களையும் உயிரினங்களையும் கைவிடுவது இல்லை. அனுபவிக்கும் கஷ்டங்கள் முற்பிறவியில் செய்த பாவங்களினுடைய பலன். அதை இப்பொழுது நீ அனுபவித்து ஆக வேண்டும் என்கின்ற நிலை இருந்ததால் அனுபவித்தாய். ஒரு சில புண்ணியங்களையும் மனிதர்கள் செய்திருக்கின்றார்கள். அந்த புண்ணியத்தின் பலனையும் அடைந்துதான் ஆவார்கள். அப்படிப்பட்ட புண்ணியத்தின் பலனை இப்பொழுது நீ பெற்று நன்மையடைய போகின்றாய். இவ்வளவு நாள் நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளியாக சோதனை காலத்தின் முடிவாக இனிமேல் நல்ல காலமும் நேரமும் பிறந்து விட்டது. இனிமேலும் கவலைகளுக்கு இடமில்லாமல் ஒரு நல்ல தெளிவோடு உன் மனநிலையை வைத்து நீ இறைவன் மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்தி வாழ்க்கையில் ஒரு பிடிப்போடு வாழ்வாய். நல்லது செய்தால் நல்லது நடக்கும், தீமை செய்தால் தீமை திரும்ப வரும். நாம் எதை செய்கின்றோமோ, சொல்கின்றோமோ, நினைக்கின்றோமோ அதன்படிதான் நமக்கு அதன் பலனும் திரும்ப கிடைக்கும். இதை மட்டும் மனதில் வைத்து கொண்டு செயல்பட்டால் எந்த ஒரு தீங்கிலும் யாரும் ஈடுபட மாட்டோம். நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து உன் முயற்சியை செய். எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும். வாழ்க்கையில் மேலும் மேலும் நீ வெற்றியை பெற்று நலனை பெறுவாய் என்பது என் வாக்கு. நல்லது நடக்கும்.